திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ணபரம்பரை. குற்றம் புரிந்த குன்றம். சுகந்தமணியின் செல்போன் ஒலிக்க காலர் ஐடியை நோக்கினாள். திருக்குறுங்குடியில் இருந்து நாமகிரி மாமிதான் அழைக்கிறாள். ஹலோ, யாரு, சுகந்தமணியா? மாமி கேட்க சுகந்தமணி வனத்தாயியை நோக்கி நடந்தபடியே அவளுக்கு பதில் தந்தாள். ஆமாம் மாமி, நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஹஸ்பண்ட், டாட்டர் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இருங்க, என் அத்தைக்கிட்டேயே ஃபோனை தரேன் என்றபடியே வனத்தாயின் கையை பிடித்து செல்போனை அவள் உள்ளங்கையில் வைத்தாள். என்ன மாமி, எப்படி இருக்கீங்க? வனத்தாயி கேட்டாள். செல்லி, கரிச்சான், பைரவன் எல்லோரும் எப்படி இருக்காங்க? மாமியின் குரலில் பதட்டம் ஒலித்தது. நல்லா இருக்கா வனத்தாயி. செல்லி என் பக்கத்தில் தான் இருக்கா. ஒரு முக்கியமான விஷயம் வனத்தாயி, உன் பிள்ளையாண்டான் ஹோட்டல் துபாய் கிளையை திறந்தானே, அந்த படத்தை நியூஸ் பேப்பரில் பார்த்தேன். செல்லி, நாம் கும்பகோணம் போயிருக்கச்சே உன்னோட ஆசிரமத்துக்கு வந்து நவபாஷண கழுவத்தை திருடிட்டு போன பாவி அந்த ஃபோட்டோவில் நிற்கிறான்னு சொல்கிறா. தான் முக்கியமான தகவலை அவளுக்கு தருகின்றோம் என்கின்ற பரபரப்பில் மாமி சற்று உரக்கவே பேசினாள். அவனை நான் கண்டுபிடிச்சாச்சு, அந்த நவபாஷண கழுவத்தையும் பார்த்துட்டேன் என்கின்ற உண்மையை சொல்லி அவளது உற்சாகத்தை கெடுக்க விரும்பவில்லை வனத்தாயி. அப்படியா மாமி? குரலில் செயற்கையான பரபரப்பினை வெளிப்படுத்தியவள், யார் மாமி என்று கேட்டாள். அவன் பேரு தெரியல, உன் பிள்ளையாண்டான் நம்பி வலது ஓரம் நிற்கிறான், அந்த பாவி இடது பக்கம் ஓரம் நிற்கிறான், நெட்டையாக இருக்கான். நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு விருந்து சாப்பிட வந்த அன்னைக்கு உங்கள் ஆத்த குரட்டில் இடிச்சுண்டு தலையை தேய்ச்சுண்டே போனானே, அவன்தான் இவன். மாமி ஃபோனில் சொல்வதை கவனத்துடன் கேட்டாள் வனத்தாயி. ஆக கொலைக்காரனும் கரணியை களையமாடியவனும் பூங்குன்றந்தான் என்பதற்கு இன்னும் ஒரு ஆராதம் கிடைத்து உள்ளது வனத்தாயி மனதிற்குள்ளாகவே நினைத்து கொண்டாள். மாமி அடுத்த கேள்வியை கேட்டாள். நீ சப்தமாதா மலைக்கு எப்போ வரப்போன்னு செல்லி கேட்கிறா தாயி. வரணும் மாமி, என் பிள்ளையும் மருமகளும் தனி கொடுத்தனம் வந்திருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போங்கன்னு சுகந்தா வற்புறுத்துறா, அதனால தான் இங்கேயே இருக்கேன் வனத்தாயி சொன்னாள். இரு, வேணாம்னு சொல்லலை, ஆனால் அடுத்த மாதம் துர்முகி வருஷம் பிறக்குது. ஏப்ரல் இருபத்தொன்னாந்தேதி வியாழக்கிழமை சித்ரா பௌர்ணமி வேற வர்றது. அன்னைக்கு நீ சப்தமாதா மலை கோயிலுக்கு போகணுன்னு சித்தர் சொல்லியிருக்கிறத மறந்துட போகிற. மாமி சொன்னவுடன் வனத்தாய்க்கு கவலை உண்டானது. நல்ல வேளை நினைவுபடுத்துறீங்க மாமி, சித்திரை பிறந்த உடனேயே நான் அங்கே வந்துடுறேன். ஏப்ரல் இருபத்தொன்னாந்தேதி சித்ரா பௌர்ணமி வருதுன்னா நான் நிச்சயம் அன்னைக்கு சப்தமாதா கோயிலில் இருக்கணும் வனத்தாயி சொன்னாள். கவனிச்சுக்கோடி வனத்தாயி, அந்த கடங்காரன் உன்னையும் சுற்றிட்டு இருக்கான், தனியாக அவங்கிட்ட மாட்டிக்காத. ஆயிரம் எச்சரிக்கைகளை சொல்லிவிட்டு நாமகிரி ஃபோனை வைத்தாள். சுகந்தமணி தன் கையில் இந்த செல்போனை நீட்டியபடியே வனத்தாயி அழைக்க அவள் வந்து வாங்கி கொண்டாள். வனத்தாயி அவள் நின்ற திக்கை நோக்கினாள். ஏமா சுகந்தா, நம்பிராஜனோட ஃபோட்டோ பேப்பரில் வந்திருந்தாமே, எனக்கு நீ சொல்லவே இல்லையே வனத்தாயி கேட்க சுகந்தமணி பரிதாபமாக அவளை நோக்கினாள். நான் சொல்லியிருப்பேன் அத்தை, படத்தை பார்க்க முடியலையேன்னு நீங்கள் வருத்தப்பட போகிறீங்களேன்னு தான் உங்ககிட்ட சொல்லலை. வனத்தாயியை சமாதானப்படுத்த முயன்றாள் சுகந்தமணி.
பார்க்க முடியாது, ஆனால் தடவி பார்த்து சந்தோஷப்படுவே இல்லையா? நீ எனக்கு அந்த பேப்பரை கொண்டு வந்து காட்டு. வனத்தாயி உத்தரவிட சுகந்தமணி உள்ளே சென்று நளபவன் திறப்பு விழா புகைப்படம் வெளிவந்திருந்த நாளிதழை கொண்டு வந்து அவளது கையில் வைத்தாள். வனத்தாயி அந்த குறிப்பிட்ட புகைப்படத்தை தடவி பார்த்தாள். நம்பிராஜா எங்கம்மா நிற்கிறா? வனத்தாயி கேட்டாள். வலது ஓரமாக நிற்கிறாருமா. வனதாயியின் சுட்டு விரலை பிடித்து படத்தில் குறிப்பிட்ட இடத்தில் வைத்தாள் சுகந்தா. இங்கேதாம்மா நிற்கிறாரு என்றாள். படத்தில் வேற யாரெல்லாம் இருக்கா? வனத்தாயி சாதாரணமாக கேட்டாள். வனத்தாயின் தோள் பக்கமாக குனிந்து அவள் விரலை பற்றி வலமிருந்த இடமாக நகர்த்தியபடியே படத்தில் இருப்பவர்களை வரிசைப்படுத்த துவங்கினாள் சுகந்தா. வலது ஓரம் உங்கள் பிள்ளை நிற்கிறாரு, அடுத்து எங்கள் பெரிய அண்ணன் வெங்கடாச்சலம், அவருக்கு அடுத்தது வீனஸ் டிவி உரிமையாளர் சாத்விக், அவருக்கு பக்கத்தில் எங்கள் அப்பா, அவருக்கு பக்கத்திலேயே செந்தில், கடைசியாக இடது ஓரத்தில் எங்கள் பூங்குன்ற மாமா சுகந்தா சொன்னாள். சுகந்தமணியின் வாயினால் ஒரு முறை ஊர்ஜிதப்படுத்தி கொண்டதுமே வனத்தாயி தனக்குள் முடிவு கட்டி கொண்டாள். டேய் பூங்குன்றம், உன்னை கண்டுபிடிச்சாச்சு. அந்த கரணியை நீ துஷ்பிரயோகம் செய்யாதபடி அதை உங்ககிட்டேருந்து பிடுங்கி உன் கொலைவெறி ஆட்டத்துக்கு முடிவு கட்டுறது தான் இனிமே என்னோட வேலையே. மனதுக்குள் உறுதி பூண்டாள் வனத்தாயி. மரண மசாஜ். கபினி அணைக்கட்டு இயக்குனர் ராஜீவ் லோசன் அன்று நைட் எஃபெக்ட் காட்சிகளை படமெடுக்க திட்டமிட்டு இருந்தார். அதனால் காலையில் திரைப்பட யூனிட்டைச் சேர்ந்தவர்களும் கதாநாயகன் ரோஹன் மற்றும் கதாநாயகி சுஜா மயூரியும் அணைக்கட்டை சுற்றி வந்து கொண்டிருந்தனர். சுஜாவும் ரோஹனும் புது காதலர்கள் என்பதால் யூனிட்டாருக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு தனியாக சென்று விட்டனர். செந்தில் உதவி இயக்குனர் வானேஷ் என்பவனுடன் கால் போன போக்கில் நடந்து கொண்டிருந்தான். அவர்கள் சென்று கொண்டிருந்தது ஒரு காட்டுப்பகுதி. ஒரு திருப்பத்தில் அருவி ஒன்று காட்டு மரங்களின் ஊடே கண்ணில் பட்டது. உடனே வானேஷின் கண்கள் விரிந்தன. அந்த அருவிக்கிட்டே போய் பார்க்கலாமா? ஒருவேளை நம்ம டைரக்டருக்கு அந்த லொக்கேஷன் பிடிச்சிருந்தா அங்கு ஷூட் பண்ணலாமே. செந்தில் தலையசைத்தான். இருவரும் அடர்ந்த மரங்களை கடந்து கற்பாறைகளில் ஏறி அந்த அருவியை அடைந்தனர். நாம் இதில் குளிக்கலாமா? வானேஷ் கேட்டான். குளிக்கிறத விட முக்கியமான காரியம் ஒன்று நான் செய்ய வேண்டியிருக்கு. சுண்டு விரலை நீட்டினான் செந்தில். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் குளிச்சிட்ருக்கேன் என்றபடியே வானேஷ் தன் சட்டையை கழற்றத் தொடங்கினான். சற்று மறைவான பகுதிக்கு சென்று செந்தில் அங்கு நின்றபடியே திடுக்கிட்டான். அவனை நோக்கியபடி ஒரு மலைஜாதி இளம்பெண் அங்கு நின்றிருந்தாள். சுமார் பதினெட்டு வயதுதான் இருக்கும். கையில் ஒரு சீசாவில் ஒருவித எண்ணெயை வைத்திருந்தாள். சாமி, மசாஜ் பண்ணிக்கிறீங்களா? அவனை நோக்கி வந்தாள் அந்த பெண். இயற்கை உபாதையை கழிக்க வந்த இடத்தில் என்னடா இது ரோதனை, வேண்டாமா என்கின்ற செந்தில் அவள் பார்வையில் படாமல் சற்று மேடான பகுதி ஒன்றில் ஏறி நடந்தான். சற்று தூரம் நடந்தவன் திரும்பி பார்த்தான். அந்த பெண் தன் பார்வையில் தட்டுப்படவில்லை என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு மீண்டும் அவள் முன்பாக தோன்றினாள் அவள். சாமி, மசாஜ் செஞ்சுக்குங்க. மூலிகை தைலம்னா மசாஜ் செஞ்சுக்கிட்டு அருவி தண்ணியில் குளிக்கணும், சுகமாக இருக்கும். தனது பார்வையிலே அவனை கிறங்கெடுத்தபடியே பேசினாள் அந்த பெண். மசாஜ் எல்லாம் செஞ்சுக்கிற வழக்கம் இல்லை. அவளை தட்டி கழித்தபடியே செந்தில் கடந்து செல்ல முற்பட்டான். பாதையை வழிமறித்தபடியே அந்த பெண் கெஞ்சலுடன் நின்றாள். பத்தே நிமிஷம்தான் சாமி, அஞ்சு ரூபா தாங்க போகிறோம். மலைஜாதி சனங்க சாமி, உங்களை மாதிரி ஆளுங்க தந்தாதான் எங்களால் ஒரு வேளையாவது வயிறார சாப்பிட முடியும். அந்த பெண் தொடர்ந்து கெஞ்சினாள். இல்லைம்மா, என் நண்பர்களோட எல்லாம் அங்கேயே வந்தேன். அவர்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க, நான் போகணும். வலுக்கட்டாயமாக மறுத்தான் அவன். சாமி, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சாமி, பட்டினியாக இருக்காரு. அந்த பெண் தன் கையிலிருந்த சூசாவை புஜத்தில் அடுக்கிக் கொண்டு கைகளை கூப்பிக்கொண்டு கேட்க செந்திலுக்கு பரிதாபமாக இருந்தது. இருந்தாலும் தயங்கினான். நீ பொம்பளையா இருக்கியே, உங்ககிட்ட எப்படி மசாஜ் பண்ணிக்கிறது? செந்தில் கேட்க அந்த பெண் ஒரு கணம் வாயடைத்து போனாள். தப்பாக எடுத்துக்காதீங்க சாமி, நீங்கள் அண்ணாத்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் மசாஜ் செஞ்சு முடிச்சுடுவேன். குடிசை பக்கத்தில் தான் இருக்குது சாமி, வாங்க. சீசாவுடன் அவள் முன்னால் நடக்க செந்தில் அவளை பின்தொடர்ந்தான். உன் பெயர் என்ன? மைனா சாமி. கொஞ்ச தூரம் நடந்ததுமே அவளது குடிசை தென்பட்டது. குடிசையின் உள்ளே இருந்து லொக் லொக் என்று இருமல் சத்தம் கேட்டது. எங்கள் அப்பா தான் சாமி, மைனா சொல்லிவிட்டு செந்திலை குடிசைக்கு பின்னால் அழைத்துச் சென்றாள். அருவியிலிருந்து தான் வெகு தூரம் வந்துவிட்டோம் என்கின்ற உணர்வில் மைனாவை அவசரப்படுத்தினான் அவன். சீக்கிரமா முடி என்றபடி தயக்கத்துடன் நின்றான். சாமி, எங்கள் சாதி சனங்க கோவணத்தோடு திரியிறவங்க வெக்கப்படாமல் நிஜாரை அவிழ்த்துடுங்க. மூலிகை தைலம் உடம்புல இறங்கினாதான் நாடி நரம்பெல்லாம் உறுதிப்படும். மைனா சொல்ல அவன் ஷர்ட்டுடன் நின்றான். இப்படி படுத்துக்கொள்ளுங்க சாமி, மேடை ஒன்றை அவள் சுட்டிக்காட்ட அவன் படுத்து கண்களை மூடினான். அவன் மார்பிலும் கழுத்திலும் மூலிகை தைலத்தை வார்த்து விரல்களால் நீவி விட்டாள். செந்திலுக்கு காற்றில் மிதப்பது போன்று லேசாக உணர்ந்தான். சிறிய பெண்ணாக இருந்தாலும் அவள் கை விரல்கள் நல்ல உறுதியுடன் விளங்கின. அவனது நரம்பு மண்டலங்கை தேடி கண்டுபிடித்து மெதுவாக நீவி அவற்றில் நிலவிய அழுத்தங்களை விடுவித்தாள் மைனா. செந்திலுக்கு இதமாக இருந்தது. காரைக்குடி ஹவுஸில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளால் நொந்து போயிருந்த செந்திலின் உள்ளத்திற்கு அவளுடைய மசாஜ் புத்துணர்ச்சி அளிப்பதாக இருந்தது. அவன் கால்கள் மற்றும் கைகளில் மூலிகை தைலத்தை சூடுபறக்க தேய்த்த மைனா அவனை திருப்பி படுக்கச் சொன்னாள். குப்புறப்படுத்த அவன் பிடரியில் மூலிகை எண்ணெயை வார்த்தவள் அப்படியே அடிமுதுகு வரை நீவிவிட்டாள். அந்த முதுகெலும்புகளிலும் அடிமுதுகிலும் நீவிவிட்டாள். ஒரு பத்து நிமிடம் வரை மசாஜ் செய்தாள். அவளது கைகள் பரபரப்பாக இயங்க செந்தில் ஒருவித கிறக்கத்தில் இருந்தான். உடம்பில் வலி போன இடம் தெரியவில்லை. இப்படியே போய் அருவியில் குளித்தால் சுகமாகத்தான் இருக்கும் சாமி. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறிக்கிட்டே இருங்க, அப்புறமா போய் குளிக்கலாம். மைனா சீசாவின் வாயை மூடிவிட்டு கைகளில் இருந்த மூலிகை தைலத்தை வழித்தெடுக்க செந்தில் எழுந்து தன் பர்ஸை எடுத்து அதிலிருந்து ஒரு இருபது ரூபாய் தாளை எடுத்து அவளிடம் நீட்டினான். அதை பெற்றுக்கொண்டு மைனா தன் குடிசையை நோக்கி நடந்தாள். செந்தில் கண்களை மூடி படுத்து கிடந்தான். மலைக்காற்றும் காட்டுப்பூக்களின் வாசமும் பறவைகளின் கூவலும் அவனுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தின. இந்த சுகம் பட்டணவாசத்தில் கிடைக்குமா என்ன? காரைக்குடி ஹவுஸின் ஏசி அறையில் படுத்தும் வராத உறக்கம் இந்த சிலு சிலு மலைக்காற்றில் தானாகவே வந்தது. தன்னையும் அறியாமல் உறங்கிவிடப் போகிறோமே என்கின்ற பயத்தில் கண்களை திறந்து சுற்றியிருந்த மரங்களின் உச்சிகளில் விளையாடி கொண்டிருந்த பறவைகளை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். அண்ணாந்து பறவைகளை நோட்டமிட்டு கொண்டிருந்த செந்தில் மரங்களின் ஊடே தன்னை குரோதத்துடன் பார்த்தபடியே நடந்து வந்து கொண்டிருந்த பூங்குன்றத்தை கவனிக்க தவறிவிட்டான். பூங்குன்றம் மெதுவாக அவனை நெருங்கினார். அடே, விஜய் சௌந்தரியை விரட்டிச் சென்று அவளை பஸ் முன்பாக தள்ளிவிட்டு அவள் துடிதுடித்து சாவதற்கு காரணமாக இருந்த உன்னை என்ன செய்தாலும் தகும். தனக்குள் முணுமுணுத்தபடியே அவனை வெறித்து பார்த்த பூங்குன்றம் அவன் தலைப்பக்கமாகச் சென்று அவனது வலது காரை குறிவைத்து குனிந்தார். திடீரென தன் காதில் குப்பென்று ஏதோ அடைப்பது போல் உணர்ந்தான் செந்தில். திடுக்கிட்டு எழுந்து அமர்ந்தவன் தன்னை விட்டு அகன்று செல்லும் அந்த நெடிய உருவத்தைக் கண்டு திகைத்தான். பூங்குன்றம் தாத்தா போல் இருக்கிறதே, அவர் எங்கே கம்பெனிக்கு வந்தார்? தாத்தா, செந்தில் அழைக்க பூங்குன்றம் திரும்பி பார்க்காமல் சென்று கொண்டிருந்தார். அழுக்க சலுக்க அருவியில் குளித்து முடித்த வானேஷ் செந்திலுக்காக காத்திருந்துவிட்டு அவன் வராமல் போகவே மீண்டும் தன் யூனிட்டாரிடம் போய் சேர்ந்து கொண்டான். செந்தில் எங்கே? சுஜா மயூரி தான் கேட்டாள். அதன் பிறகே திரைப்பட யூனிட்டாருக்கு வெகு நேரமாக செந்தில் அங்கு காணப்படவில்லை என்பது உரைத்தது. யூரின் பாஸ் பண்ணிட்டு வரேன்னு போனார் வானேஷ் கூறினான். இவ்வளவு நேரமா? அவன் போய் ரொம்ப நேரம் ஆகும்தே ரோகன் சொன்னான். எல்லோரும் போய் தேடுங்க, இயக்குனர் ராஜு உத்தரவிட்டான். அவன் கவலை அவனுக்கு. இந்த ஷெடியூலை பத்து நாளைக்குள் முடித்தாக வேண்டுமே. வழி தவறி எங்காவது போய்விட்டானா? சுஜாதான் கேட்டாள். யூனிட் அந்த காட்டுப்பகுதி முழுவதையும் செந்திலை சல்லடை போட்டு தேடினர். ரோகன் தான் முதலில் அந்த குடிசையை பார்த்தான். அங்கே ஒரு குடிசை இருக்கே, அங்கே போய் கேட்டு பார்க்கலாம் ரோகன் சொல்ல யூனிட் குடிசையை நோக்கி நகர்ந்தது. வானேஷும் ரோகனும் குடிசைக்குள் நுழைந்தனர். உள்ளே யாரும் இல்லை. குடிசையை சுற்றி செல்ல கேமரா உதவியாளர் ஒருவன் மேடையில் படுத்து கிடந்த செந்திலை பார்த்தான். உடல் முழுவதும் எண்ணெய் பிசுபிசுப்புடன் ஷர்ட் மட்டும் அணிந்திருந்தான். பார்வை அண்ணாந்து வானத்தை நோக்கி நிலை குத்தி இருந்தது. உடலில் எந்தவித அசைவும் இல்லை. செந்தில், செந்தில், ரோகன் அவனை உலுக்கி பார்த்தான். அவனிடம் எந்தவித அசைவும் இல்லை. இவர்கள் தன்னை சுற்றி நிற்பதை உணரும் நிலையிலும் அவன் இல்லை.
கும்மி அடிக்கும் பொம்மி. வனத்தாய்க்கு நான்கு மணிக்கே உலக்கம் கலைந்து விட்டது. சுகந்தமணி எழுந்து கொள்ளும் வரை இவள் இப்படியே படுக்கையில் புரண்டு கொண்டிருக்க வேண்டியதான். என் காரியத்தை நானே பார்த்து கொள்கிறேன் என்று புது இடத்தில் நடமாடி கீழே விழுந்து கால்கையை உடைத்து கொண்டு உபகாரத்துக்கு வந்த இடத்தில் உபதிரவமாக இருக்கக்கூடாது என்கின்ற நினைப்பில் அமைதியாக படுக்கையிலேயே கிடந்தாள். அப்பொழுது ஹாலில் மெல்லியதாக செல்போன் மணி ஒலித்தது. சுகந்தமணியின் செல்போன் ஒலிதான் அது. வழக்கமாக கையிலேயே வைத்திருக்கும் அவள் படுக்கப் போகும்போது கூட மொபைல் போனை தலைமாட்டுக்கு அருகாமையில் தானே வைத்திருப்பாள். நேற்றைய தினம் படுக்கை அறைக்கு எடுத்துச் செல்ல மறந்து விட்டாள் போலும். செல்போன் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்க வனத்தாயி தயங்கினாள். எழுந்து சென்று தட்டு தடுமாறியபடி போனை தேடி எடுத்தால் கூட அதை இயக்குவதற்கு அவளுக்கு தெரியாது. நாரதர் கை சப்ளாக்கட்டை போல எப்போதும் கையில் செல்போனை வைத்துக்கொண்டு கட்டை விரலாலேயே செல்போனை இயக்கி கொண்டு கலகம் செய்து கொண்டு திரிகின்றனர் இந்த கால தலைமுறையினர். கண் பார்வை இல்லாத கிராமத்து கிழவியான வனத்தாயியால் எப்படி செல்போனை கையாள முடியும்? சுகந்தமணியோ நம்பிராஜனோ தங்கள் அறையை விட்டு வெளியே வரவில்லை. ஏசி அறையில் செல்போன் ஒலி கேட்கவில்லை போலும். அது ஒலிப்பது நின்றுவிட்டது. இத்தனை விடியற்காலையில் யார் ஃபோன் செய்திருக்கக்கூடும்? ஏதாவது அவசர தகவலாக இருக்கக்கூடுமோ? திடீரென்று இருமுறை லேண்ட்லைன் டெலிஃபோன் கர்ணகடூரமாக ஒலிக்கத் துவங்கியது. மூன்று முறை ஒலித்ததும் வனத்தாயி மெதுவாக கட்டிலை விட்டு எழுந்து ஹாலுக்குள் பிரவேசித்தாள். டெலிஃபோன் மணி ஒலித்த திக்கை நோக்கி நடந்தாள். இப்போது மணி மிக அருகாமையில் ஒலிக்க குனிந்து மேஜையின் மீது தடவி தேடி பார்க்க அவள் கையில் பேனா ஸ்டாண்டு ஒன்று கைப்பட்டு உருண்டு மேஜை மீதிருந்து விழுந்தது. ஒரு வழியாக ஃபோன் கையில் தட்டுப்பட்டு விட ரிசீவரை எடுத்து காதில் வைத்தாள் வனத்தாயி. ஹலோ, எதிர்ப்புறம் அழுகையாக ஒலித்தது ஒரு குரல். நான் துர்கா பேசுகிறேன், சுகந்தா இல்லையா? வனத்தாயி அதிர்ந்தாள். துர்கா ஏன் அழுகிறாள்? அவள் தூக்கிட்டு இருக்காமா. நீங்கள் போய் எழுப்பட்டா? நான் போய் எழுப்பட்டா? வனத்தாயி மெதுவாக கேட்டாள். வனத்தாயி அம்மாவா? துர்கா மூக்கை உறிஞ்சியபடியே கேட்டாள். அம்மா, சுகந்தமணியும் உங்கள் பிள்ளைக்கிட்டேயும் சொல்லிடுங்க, வேதாச்சலத்தின் பையன் செந்தில் இறந்து போயிட்டாமா. கபடி ஷூட்டிங்க்கு போன இடத்துலையே செத்துட்டான், கொஞ்சம் சொல்லிடுங்க. கேவியபடியே அவன் வார்த்தைகளை உதிர்க்க வனத்தாயி திடுக்கிட்டு விட்டாள். என்னம்மா திடீர்னு, சின்ன பையனாச்சே, வழக்கம் போல மூளையிலே இரத்த குழாய் வெடிச்சு இறந்துட்டான், கொஞ்சம் சொல்லிடுங்க. பெரிய மாமா அனந்தகிருஷ்ணன் இருந்து மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ள அடுத்த மரணம். துர்கா அழுதபடியே போனை வைத்தாள். வனத்தாயியின் கை நடுங்கியது. ரிசீவரை அதன் இடத்தில் வைப்பதற்குள் திணறித்தான் போனாள். கடவுளே, இதென்ன சோதனை! செந்திலை கூடவா பாழும் பூங்குன்றம் விட்டு வைக்கவில்லை? அந்த சின்னஞ்சிறு பாலகன் அவனை என்ன செய்தான்? பாவி, எவ்வளவு கொடிய நெஞ்சம்! இந்த செய்தியை எப்படி இவளால் சுகந்தமணியிடம் கூற முடியும்? அவளுக்கு செந்திலின் மீது அலாதி பிரியம்.
சுகந்தமணியுடன் தங்கியிருந்த பார்கவி திருப்பி காரைக்குடி ஹவுஸுக்கு அழைத்துச் செல்வதற்காக வந்திருந்த செந்திலை தன்னுடன் ஒரு வாரம் வந்து தங்கும்படி கேட்டபொழுது கம்பெனியில் ஷூட்டிங் முடிந்ததும் தான் வந்து தங்குவதாக கூறியிருந்தான். அவன் வரப்போகிறான் என்று அவனுக்கு பிடித்த ஐயங்களை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பட்டியல் போட்டிருந்தாள் அவள். இனி அவன் என்றுமே வரப்போவதில்லை என்கிற செய்தியை அவள் எப்படி ஜீரணிப்பாள்? அவர்களது படுக்கையறையை தேடிச் சென்ற வனத்தாயி மூடியிருந்த கதவில் தன் கையால் பலம் கொண்ட மட்டும் தட்டினாள். நம்பிராஜா, சுகந்தமணி. சிறிது நேரத்திற்கு பிறகு கதவு திறந்தது. என்ன வேணும் அத்தை? தூக்கம் புரியாத கண்களை கைகளால் கசக்கியபடியே கேட்டாள் சுகந்தமணி. ரெண்டு பேரும் எழுந்து பல் விளக்கி காப்பி சாப்பிடுங்க, ஒரு தகவல் வந்திருக்கு. வனத்தாயி இப்படி கூறியதுமே சுகந்தாவின் முகம் பயத்தில் சிவந்து போனது. கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. அவள் சொல்லப்போகும் கெட்ட செய்தி என்னவாக இருக்கும் என்று மனம் பதைக்கத் தொடங்கியது. இந்த முறை யாரு அத்தை? ஈனசுரத்துடன் அவள் கேட்க அவர்களது பேச்சை தூக்க கலக்கத்தில் கேட்டுக்கொண்டிருந்த நம்பிராஜனும் பரபரப்புடன் எழுந்து கட்டிலில் அமர்ந்து கொண்டான்.